எஸ். எம். முருகேசன் ஆகிய நான் தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் முன்னாள் உறுப்பினர். இது அண்ணா முதல் ஸ்டாலின் வரையிலான தமிழக அரசியல் வரலாறு. அனைவரும் பார்க்க வேண்டிய இச்செய்தியை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக பதவியேற்ற நாளில் ஒரு ஆழமான உண்மையை அறிக்கை செய்தார். அது என்னவென்றால், மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, பொருளாதார கொள்கை, சமூக நீதி, தமிழ்மொழி பற்று, இந்திய எதிர்ப்பு என்பன பற்றி நான் பேசிய பேச்சுக்கள் ஒரு சதவீத மக்களை சென்றடைந்திருக்கலாம். நான் எழுதிய எழுத்துக்கள் அரை சதவீத மக்களை சென்றடைந்திருக்கலாம். அவர்கள் மட்டும் வாக்களித்திருந்தால் திமுக ஆட்சிக்கு வந்திருக்காது, நானும் முதலமைச்சர் ஆயிருக்க மாட்டேன். ஆக தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் திமுகவையும் திமுகவின் பாங்கினையும் மக்களுக்கு எடுத்து சென்றது மக்கள் சக்தியான எம்ஜிஆர் தான் என்று கூறியதோடு, இந்த வெற்றிக்காக எம்ஜிஆர் இந்த வெற்றிக்கு ஒரு மாபெரும் காரணம் எம்ஜிஆர் தான் என்று அன்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். பின்பு அண்ணா இறந் இறந்ததும் அடுத்த முதலமைச்சர் நாவலர் நெடுஞ்செழியனா அல்லது கருணாநிதியா என்ற நிலை ஏற்பட்ட பொழுது எம்ஜிஆர் கருணாநிதியை ஆதரித்ததினால் மட்டுமே கருணாநிதி முதலமைச்சராக வர முடிந்தது. அதற்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எம்ஜிஆர் என்ற மாபெரும் மக்கள் சக்தி திமுகவில் இருந்ததினால் மட்டுமே திமுக நூற்றி எண்பத்தி நாலு தொகுதிகளில் வென்றது என்பது அதற்கு அடுத்த ஓராண்டிற்குள் நடந்த திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் திமுகவை விட்டு வெளியேற்றப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சுயேட்சை சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதோடு மட்டுமல்லாது ஆட்சி செய்து கொண்டிருந்த திமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ளினார் என்பதன் மூலம் எம்ஜிஆர் தான் முழுமுதற் காரணம் என்பது உறுதியாகிறது. மட்டுமல்லாது எம்ஜிஆர் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கியதற்கு பின்பு தமிழகத்தில் பத்து முறை சட்டமன்ற பொதுத் தேர்தல்கள் நடந்திருக்கிறது, இம்முறை தவிர. அதில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே ஏழு முறை வெற்றி பெற்றுள்ளது. வெறும் மூன்று முறை மட்டுமே திமுக வெற்றி பெற்றது. அதுவும் கூட முதல் முறை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறந்து கழகம் ஜாஜே என்று இரண்டு அணிகளாக பிரிந்ததினால், இரண்டாம் முறையோ சுதாகரனின் நூறு கோடி ரூபாய் கல்யாணம், அன்றைய ஒரே தனியார் டிவியான சன் டிவியின் துர்ப்பிரச்சாரம், Rajini யின் தவறான புரிதல் போன்ற காரணங்களினால் திமுக இரண்டாம் முறை ஆட்சிக்கு வந்தது. மூன்றாம் முறையோ அன்றைய காலகட்டத்தில் ஏற்பட்ட இக்கட்டான சூழலில் ஒன்னகால ஒன்னேகால் லட்சம் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்தது, கோவில்களில் கெடாவிட்ட தடை விதித்தது, கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தது போன்ற சில காரணங்களினால் மட்டுமே திமுக மூன்றாம் முறை ஆட்சிக்கு வந்தது. அதுவும் கூட திமுக அறுதி பெரும்பான்மையற்ற அரசாகவே அமைந்தது. ஆக கருணாநிதியின் குடும்ப திமுக வேண்டும் என்று ஒருபோதும் மக்கள் திமுகவை தேர்ந்தெடுத்ததில்லை. எப்பொழுதாவது அசாதாரண சூழ்நிலை அதிமுகவுக்கு ஏற்படுகின்ற பொழுது மட்டுமே திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாகிறது. மற்றும் நாம் உற்று நோக்க வேண்டிய சில ரகசியங்கள். எம்ஜிஆர் என்ற மாபெரும் மக்கள் சக்தி இறந்த பொழுது நம் ஜெயலலிதா அம்மா ஒரு பெரிய தலைவராக அறியப்பட்டிருந்தும் கட்சியும் உடைந்தது, ஆட்சியும் கலைந்தது. ஆனால் மாபெரும் மக்கள் சக்தியான புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இறக்கும் பொழுது பெரிய தலைவராக யாரும் அறியப்படாத நிலையிலும் கூட கட்சியும் உடையவில்லை, ஆட்சியும் கலையவில்லை. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சட்டமே இரண்டு முறை தோற்று போனது. ஒன்று, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் கட்சிக்கு எதிராக வாக்களித்த பதினோரு எம்எல்ஏக்களின் பதவி கட்சி தாவல் தடை சட்டத்தால் பறிக்கப்படவில்லை. இரண்டு, சட்டமன்ற குழு தலைவராக சசிகலா அம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தும் இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் ஆளுநர் மேற்படி சசிகலாவிற்கு முதலமைச்சருக்கான பதவி பிரமாணம் செய்திருக்க வேண்டும். ஆனால் ஏழு நாட்களுக்கு மேலாகியும் சசிகலாவிற்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படவில்லை. ஆக இரண்டு முறை சட்டமே தோற்று போனது. மாறாக சசிகலா சிறைச்சாலைக்கும் ஓபிஎஸ் ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக பின் சீட்டிற்கும் தள்ளப்படுகிறார்கள். மேலும் ஓபிஎஸ் அணிக்கு முப்பது எம்எல்ஏக்கள் வந்துவிட்டால் கட்டாயத்தின் அடிப்படையில் செய்த ராஜினாமாவை திரும்ப பெற்றுக்கொண்டு ஓபிஎஸ்ஐ முதலமைச்சராக்கி சட்டமன்ற பலத்தை நிரூபிக்க போதுமான அவகாசம் கொடுக்க திட்டமிட்டிருந்த பாஜக மத்திய பாஜக அரசின் எண்ணமும் தோற்றுப்போனது. தமிழக மக்களாகிய நாம் இதுவெல்லாம் ஏன் நடந்தது என சிந்திக்க வேண்டும். பதினோரு எம்எல்ஏக்கள் பதவி இழக்காமல் இருந்ததற்கும் பதினெட்டு எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கும் ஒரே நேரத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் கழகத்தின் எம்பி வேட்பாளருக்கு வாக்களிக்காத அதே வாக்காளர் கழகத்தின் சட்டமன்ற வேட்பாளருக்கு வாக்களித்து ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற செய்ததற்கும் காரணம் என்னவென்று தமிழக மக்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் நாம் சிந்திக்க வேண்டிய இரண்டு காரியங்கள் என்னவென்றால், எம்ஜிஆர் அம்மாவை கட்சியில் பரப் கொள்கை பரப்பு செயலாளராகவும் ஆட்சியில் சத்துணவு உயர்மட்ட குழு தலைவராகவும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் வைத்திருந்தார். ஆனால் ஜெயலலிதா அம்மாவோ சசிகலாவை கட்சியிலும் ஆட்சியிலும் எந்த பொறுப்பிலும் வைத்திருக்கவில்லை. இரண்டு, எடப்பாடியார் முதலமைச்சர் பதவி எடப்பாடியாருக்கு முதலமைச்சர் பதவியை நான் தான் கொடுத்தேன் என்று சொல்லும் சசிகலா ஏன் எடப்பாடியின் முதலமைச்சர் பதவியை எடுத்துக்கொள்ளவில்லை அல்லது பிடுங்கிக் கொள்ளவில்லை? எல்லாம் சிந்திக்க வேண்டிய காரியங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் ஆசியாலும் புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மாவின் ஆசியாலும் எல்லா வல்ல இறைவனின் அருளாலும் நம்மில் ஒருவர் நம்மோடு ஒருவரான எடப்பாடியார் ஆட்சியில் அமர்த்தப்படுகிறார். தமிழக மக்களாகிய நாம் இது ஏன் நடந்தது என சிந்திக்க வேண்டும். எடப்பாடியார் கட்சியில் காவலராகவும் ஆட்சியில் முதலமைச்சராகவும் நுண்ணறிவோடும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் ஆற்றலோடும் எல்லோரும் வியக்கும் வண்ணம் நல்லாட்சி தந்தும், அதாவது குடிமரா மராமத்து பணியின் மூலம் பல்லாயிரக்கணக்கான ஏரிகள் தூர்வாரப்பட்டு மழைநீரை சேமித்திருந்த போதும், மூன்றாண்டு கால திட்டத்தின் மூலம் நதியை நதியின் குறுக்கே பல அணைகள் கட்டப்பட்டிருந்த போதும், டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருந்த போதும், விவசாயிகளுக்கான விவசாய கடனை இரண்டு முறை முழுமையாக தள்ளுபடி செய்து விவசாயிகளின் வாழ்வில் ஒளியேற்றி இருந்த போதும், நதிநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு பெற்றிருந்த போதும், அதிகப்படியான பாலங்களையும் சாலைகளையும் கட்டமைத்திருந்த போதும், உலகமே முடங்கி போன கொரோனா காலகட்டத்தில் அனைத்து மாநிலத்திற்கும் முன்மாதிரியாக அதிகப்படியான ஆய்வகங்களை அமைத்து தமிழகத்தில் உள்ள மக்களை காப்பாற்றி இருந்த போதும், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் மருத்துவ படிப்பு படிக்க ஒதுக்கி ஒதுக்கீடு உள்ளொதுக்கீடாக ஏழரை சதவீதத்தை ஒதுக்கீடு செய்து ஏழை எளிய மக்கள் அநேகரை மருத்துவ படிப்பிற்கு அனுப்பி அழகு அனுப்பி அழகு பார்த்திருந்த போதும், பதினோரு மருத்துவக் கல்லூரிகளையும் ஆறு சட்டக் கல்லூரிகளையும் மூன்று கால்நடை மருத்துவ மருத்துவமனைகளையும் நிறுவியிருந்த போதும், ஆசியாவிலேயே மிகப்பெரிதான கால்நடை பூங்காவை அமைத்திருந்த போதும், ஆறு புதிய மாவட்டங்களையும் ஒன்பது புதிய நகராட்சிகளையும் உருவாக்கியிருந்த போதும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பதிமூணு நாள் உலக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூணு லட்சம் கோடி முதலீட்டை பெற்று தமிழகத்தை தன்னிகரற்ற மாநிலமாக உருவாக்கி இருந்த போதும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியா டுடே ஆய்வில் தமிழகம் தொடர்ந்து மூன்றாவது முறையாக சுற்றுச்சூழல், சுகாதாரம், விவசாயம், கல்வி ஆகிய பிரிவுகளில் இந்தியாவிலேயே முதலிடத்தை பெற்றிருக்கிறது என்ற நற்சான்றிதழை எடப்பாடியார் பெற்றிருந்த போதும், ஓர் ஏழை விவசாயி, ஒரு சாமானியன், ஒரு சரித்திர நாயகனாய், தமிழகத்தின் தலைமகனாய், நம்மில் ஒருவராய், நம்மோடு ஒருவராய், நம் புரட்சி தமிழராய் நம் எடப்பாடியார் இருந்திட்ட போதிலும், அடுத்து வந்த பதினொன்றாவது சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்ததற்கு பின்பு யாராலும் ஒரு தலைவராக பார்க்கப்படாத ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததற்கும், அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூலிழையில் ஆட்சியை இழந்ததற்கும் எம்ஜிஆர், அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின் ஆவிதான் காரணம். வியக்க தேவையில்லை. அந்த ஆழமான காரணம் என்னவெனில், ஒருவேளை அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்திருந்தால் குரோத சிந்தனையில் இருந்த ஓ பி எஸ் நம்மோடு ஒட்டி கொண்டு ஆட்சிக்கும் கட்சிக்கும் பெரும் சோதனையாக இருந்திருப்பார். நம்மில் ஒருவர், நம்மோடு ஒருவர், நம் புரட்சி தலைவர் எடப்பாடியார் சீரிய தலைமை அமைந்திருக்காது. முழுமையான பலத்தோடும் முழுமையான தலைமைத்துவத்தோடும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படாமல் போயிருந்திருக்க கூடும். ஏன் நாம் ஆட்சியை இழந்தோம்? எந்த தகுதியும் அற்ற ஸ்டாலின் ஏன் ஆட்சிக்கு வந்தார் என்பதற்கு இதுவே காரணம். மற்றும் ஒரு காரணம் உண்டு. ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு என்ற மந்திரத்தை, பொய் பிரச்சாரத்தை எந்த டிவி சேனலை திருப்பினாலும் எங்கு திரும்பினாலும் மக்களுடைய ஆழ்மனதில் போகும்படியாக பதித்திருந்தார்கள். அதுவும் ஒரு காரணம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய ஆவி அந்த ஏற்பாட்டை செய்திருந்தது என்றுதான் கூற வேண்டும். இப்படி இருக்க எதிர்வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் தமிழக மக்களின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்திட, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நூத்தி முப்பத்தி மூணு தேர்தல் அறிக்கைகளையும் நிறைவேற்றிட, தமிழகம் காத்திட, தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திட, போதை வஸ்துக்களை அறவே ஒழித்திட, திமுகவால் அழிந்து கொண்டிருக்கும் இளைய தலைமுறை தலைமுறையினரை பாதுகாத்திட, நம் புரட்சி தலைவரால் சுட்டிக்காட்டப்பட்ட தீய சக்தியால் திமுகவை வேரோடும் வேருடைய மண்ணோடும் அழித்திட, மதவாத பாசிச சக்திகள் தமிழகத்திற்குள் நுழைவதை தடுத்திட, தமிழகம் புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே வென்றாக வேண்டும், வென்றே ஆக வேண்டும், வென்றே ஆவோம். இதுவே நமக்கான உடனடி தேவை. ஆக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆசி பெற்ற சின்னங்கள் தவிர வேறு யாருக்கு வாக்களித்தாலும் அது நமக்கு நாமே நம் தலையில் மண்ணள்ளி போட்டுக் கொள்வதற்கு சமம். அந்த ஓட்டு நமக்கான வேட்டாகிவிடும் என்று உணர் உணர்ந்துள்ள நாம் அனைவரும் நுண்ணறிவோடு சிந்தித்தோடு சிந்தித்து உத்வேகத்துடன் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கும் நம் கூட்டணி கட்சியான தேமுதிகவின் கொட்டுமுரசு சின்னத்திற்கும் மற்றும் நம் தோழமை கட்சியின் சின்னங்களுக்கும் வாக்களித்து நாற்பது தொகுதிகளின் வெற்றி கனிகளையும் நம்மில் ஒருவர் நம்மோடு ஒருவராய் இருக்கிற புரட்சி தமிழர் எடப்பாடியார் சமர்ப்பி சமர்ப்பிப்பதன் மூலம் பல்முனைகளிலும் வளர்ச்சி அடைந்து அனைத்து வளங்களையும் பெற்று பேர் அமைதியுடன் அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம் என்று வேண்டியும் விரும்பியும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் என் நன்றி.